அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் அரவிந்த் குமார். நம்மளுடைய தென்பொதிகை யூடியூப் சேனல்ல இந்த ஆண்டுக்கான நவராத்திரி கொலு வீடியோக்களை நம்ம வந்து தொடங்கிட்டோம். அதுல பாத்தீங்கன்னா முதல்ல அருணாச்சலேஸ்வரர் ஆர்ட் ஒர்க்ஸ்ல இந்த வருஷம் என்னென்ன புது பொம்மைகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனா நம்ம வீட்டோடைய கொலுவோட அப்டேட் இன்னும் எதுவுமே நம்ம கொடுக்கல. என்ன வாங்கணும் அல்லது வந்துட்டு எந்த மாதிரியான ஏற்பாடுகள் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம்னு எந்த வீடியோவும் இது வரைக்கும் கொடுக்கல. இதுதான் ஃபர்ஸ்ட் வீடியோ, இந்த வருஷத்துக்கான வீடியோ, கொலுவுக்கான வீடியோ. சரி, இந்த வருஷம் நம்ம வீட்டோட நவராத்திரிக்கு புது வரவுகளாக வந்திருக்கக்கூடிய அம்பிகைகள் இங்க பாத்தீங்கன்னா அன்னை புவனேஸ்வரி, மாதா புவனேஸ்வரி எவ்வளவு அழகா வந்திருக்காங்க பாருங்க. இந்த வருஷம் இவங்க வந்து புது அடிஷன் நம்மளுடைய கொலுவுக்கு. இவங்க வந்து நிஜமாவே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா இந்த பர்டிகுலர் புவனேஸ்வரி மாதாவினுடைய பொம்மை வந்து மோல்டு வந்து செஞ்சு கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு மேல ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டால் மேக்கர் சொன்னார். அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க அப்பா செய்த அந்த அருமையான ஒரு மோல்ட்ல இருந்து எவ்வளோ அழகான புவனேஸ்வரி பாருங்க. நீங்க கிட்டத்துல பார்க்கலாம், நான் உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ அழகா எவ்வளோ நீட்டா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த அம்பாளும் எனக்கு பின்னாடி நீங்க பாக்குறீங்க, அந்த அம்பாளை வந்து கையிலெல்லாம் தூக்கி காட்ட முடியாது. பார்த்தீங்கன்னா கொல்லூர் மூகாம்பிகை வந்திருக்காங்க. முப்பெரும் சக்திகளின் சங்கமமான அன்னை மூகாம்பிகை அர்த்தநாரி பீடம் என்று சொல்லக்கூடிய பீடத்திலே சிவபெருமானோடு அம்பிகை எழுந்தருளி இருக்கக்கூடிய, சரிபாதியாக எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த அற்புதமான கஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்னை மூகாம்பிகை, ஆதிபராசக்தி என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். அந்த அம்பிகையும் இந்த வருஷத்துக்கான புது வரவு நம்மளுடைய வீட்டுடைய நவராத்திரி கொலுவுக்கு. எவ்வளவு அழகா பச்சை பட்டுடுத்தி அந்த பத்ம பீடத்துல பத்மாசனமிட்டு அபய வரத ஹஸ்தத்தோடு சங்கும் சக்கரமும் தாங்கி அந்த தலையிலெல்லாம் பாருங்களேன், அந்த பழைய காலத்து அந்த பெயிண்டிங்னுடைய அப்படியே ஒரு ரெப்ளிகாவா இருக்கும். அந்த தலையிலெல்லாம் வந்து அம்பாள் வந்து தாமரை ரெண்டு பக்கமும் தன்னுடைய தலையில வந்து தாமரை சூடி இருக்கிறாங்க. நெற்றி கண்ணோட அந்த பிரபையோடு எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க. இவங்க இந்த வருஷத்துக்கான புது வரவு நம்மளுடைய கொலுவுக்கு. எல்லா செல்வங்களையும் எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் வாரி வழங்கணும் அப்படின்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் நவராத்திரிக்கான பர்ச்சேஸ், எப்பவுமே பொதுவா நவராத்திரிக்கான பர்ச்சேஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து நம்ம தாம்பூலம் அப்படிங்கிறத வந்து கொடுப்போம். அதுலயே நம்ம வீட்டுல வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, போன வருஷம் அல்லது அதுக்கு முந்தின வருஷம் கூட நான் வந்து போட்டிருப்பேன். நல்ல தரமான ரவிக்கை துண்டுகளை தான் வந்து நம்ம என்னைக்குமே கொடுக்கணும் அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். போன வருஷத்துக்கு அதுக்கு முந்தின வருஷமா நல்ல தரமான ரவிக்கை துண்டுகளை தான் கொடுத்தோம். இந்த வருஷமும் அந்த மாதிரி தான் கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணப்போ என்னுடைய தோழி, என்னுடைய கல்லூரி காலத்து தோழி அப்படின்னு தான் சொல்லணும், என்னுடைய கல்லூரி காலத்து தோழி திருமதி உமா அவர்கள் வந்து இந்த பிஸ்னஸ் தொடங்கி இருக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து பொதுவாக ஒரு குணம் இருக்கும் தெரியுமா, நமக்கு கூட சேர்ந்தவங்க அல்லது வந்துட்டு நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது பிஸ்னஸ் பண்றாங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இவங்க கிட்ட என்ன நம்ம போய் காசு கொடுத்து வாங்குறது, அதுக்கு நம்ம வெளியிலேயே வாங்கிடலாமேன்னு முடிவு பண்ணுவாங்க. ஆனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்மளுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாராவது இந்த மாதிரியான தொழில் முன்னெடுக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து நாம தான் முதல்ல வந்து சப்போர்ட் பண்ணணும். என்னுடைய தோழி ரொம்ப அழகா அவங்க வந்து லூம்ல போட்டு, அதாவது வந்து ஹேண்ட்லூம்ல போட்டு நெஞ்சு எடுத்த இந்த இக்கத் பிளவுசஸ் பியோர் காட்டன், நல்ல சாஃப்ட் காட்டன், அணியறதுக்கு அவ்வளோ வசதியா இருக்கும். நம்ம ஊரோட தட்பவெட்ப நிலைக்கு அவ்வளோ ஏத்தது மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சாஃப்ட் காட்டன் மெட்டீரியல்ல கையால் நெய்யப்பட்ட நெசவு செய்யப்பட்ட இந்த இக்கத் மெட்டீரியலை எனக்காக வரவழைச்சு கொடுத்தாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 12 கலர்ஸ்ல இருக்கு. இந்த மாதிரி பண்டில்ல வரும். இது 12 கலர்ஸ்ல இருக்கு. நான் ஒரு 150 பிட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். பிரமாதமா வந்து சேர்ந்துச்சு. எல்லாம் ஒரு ஒரு அவங்களே கட் பண்ணி, இது ஆக்சுவலா ரோல்ல வரும், ஆனா எனக்காக வந்து அவங்களே கட் பண்ணி ஒரு ஒரு மீட்டருக்கு கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல. இந்த வருஷத்துக்கு தரமா கொடுக்கணுங்க. இப்போ போடுறவங்க அதை வாங்குறவங்க அதை வந்து தச்சு போட்டுக்கணும். அந்த மாதிரி என்னைக்குமே கொடுக்கணும். இதுவும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த வருஷம் வந்து வளையல் வாங்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணப்போ இன்ஸ்டாகிராம்லலாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருந்த வலையோசை அம்மாச்சி கடைக்கு தான் போகணும்னு முடிவு பண்ணேன். ஏன்னா தரமான பேங்கிள் தரமான பேங்கிள்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்படி என்ன தரமான பேங்கிள் இருக்குன்னு நாமளும் நேரில் போய் பார்ப்போமே அப்படிங்கிறதுக்காக நேரில் போய் பார்த்தேன். நிஜமாவே தரமான பேங்கிள் தான், தரமான வளையல்கள் தான். எனக்கு என்ன தெரியுமா அவங்களோட விஷயத்துல வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. முதல்ல நான் சொல்லிடுறேன், இது எந்த விதமான பெய்ட் ப்ரொமோஷனும் கிடையாது. நான் இப்படி ஒரு விளாக் போட போறேன்னு கூட அவங்களுக்கு வந்து தெரியாது, சரிங்களா? என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா அவங்களுடைய கஸ்டமர் சர்வீஸ். நான் உள்ள நுழைஞ்சதான் எனக்கு இந்த மாதிரி வளையல்கள் வேணும் அப்படின்னு சொன்னப்போ எனக்குன்னு ஒரு பொண்ணை வந்து தனியாக அவங்க அசைன் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து உங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அசைன் பண்ணிட்டாங்க. நான் வந்து கேட்டு போனதுன்னு பார்த்தீங்கன்னா துர்கா வளையல்கள்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான திக்கான வளையல்கள் தான் கொடுக்கணும். இது நல்ல டார்க் மரூன் பொடி கலர்னு சொல்லுவாங்க பாருங்க, அது கருப்பு கிடையாது. இதுதான் நான் வந்து தேடி போனேன். ஏன்னா போன வருஷமும் நாம இதுதான் கொடுத்தோம் அப்படிங்கிறதுக்காக இந்த வருஷமும் இதுதான் கொடுக்கணும்னு நான் தேடி போனேன். பல்கா அவங்க கிட்ட அவைலபிள் இருந்ததுனால நான் கேட்ட கலர் கேட்ட சைஸஸ் எல்லாத்துலையும் எடுத்து கொடுத்துட்டாங்க. நான் வந்து ஒரு 3 கலர் கேட்டிருந்தேன். இந்த டார்க் மரூன், அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லது இந்த மாதிரியான இலை பச்சை, அதுக்கப்புறம் வந்து சிகப்பு கலர். இது வந்து எல்லா சைஸஸ்லையும் 2 2 2 4 2 4 2 6 2 8 வரைக்கும் நான் வந்து இது வந்து எடுத்துட்டு வந்துட்டேன். கஸ்டமர் சர்வீஸ்ன்னு சொன்ன பாருங்க, இது வந்து நான் வந்து போயிட்டு பில் போடுற இடத்துல வந்து நான் வந்து அந்த தம்பி ஒருத்தர் இருந்தார், அவரோட பேர் வந்து மணின்னு நினைக்கிறேன், அவங்க பையன் நினைக்கிறேன், அந்த வலையோசை அம்மாச்சியோட பையன் நினைக்கிறேன். அவர் அவ்வளோ அழகா உங்களுக்கு என்ன, எதுக்காக நீங்க வந்திருக்கீங்க, என்ன வாங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டார். இந்த மாதிரி கொலுவுக்காக வாங்க வந்திருக்கேன்னு சொன்னேன். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல்கா எடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு 300 வளையல்கள் கிட்ட வாங்கினேன். 300 வளையல்கள்னா எத்தனை ஜோடின்னு பாத்துக்கோங்க நீங்களே. ஒரு ஜோடிக்கு 4 வளையல், அதனால 300 வளையல் வாங்கினேன். அது இல்லாமல் என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய குருவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைன் டிசைனாக வளையல்லாம் எடுத்தேன். பர்ச்சேஸ் பண்ணப்போ நிஜமாவே ஒரு ஹோல்சேலில் வாங்கினா என்ன ரேட் கொடுப்பாங்களோ அந்த ரேட்டு ரொம்ப ரீசனபிள் காஸ்ட் எனக்காக போட்டு கொடுத்தாங்க. காஸ்ட்லாம் நான் இப்போ சொல்ல மாட்டேன், நீங்கள் அவங்க கிட்ட தான் கேட்டுக்கணும். ஏன்னா அதை சொல்கிறதுக்கான உரிமைலாம் நமக்கு கிடையாது. அதனால இந்த மாதிரி அழகழகான பாக்ஸஸில் போட்டு நமக்காக பேக் பண்ணி அவ்வளோ அழகாக அவ்வளோ நீட்டாக கொடுத்தாங்க. எனக்கு அவங்களோட கஸ்டமர் சர்வீஸ் நிஜமாவே ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. நான் எக்ஸாஜரேட்லாம் கண்டிப்பாக பண்ணலை, நான் பண்ணவும் மாட்டேன், அதுக்கான அவசியமும் நமக்கு கிடையாது இல்லையா? ரொம்ப அழகாக ரொம்ப கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியாக அவங்க வந்து நடந்துக்கிட்ட விதம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. என்கிட்ட மட்டும் இல்லை, அங்கே வந்திருந்த அத்தனை கஸ்டமர்ஸ்கிட்டையும் அவங்க அவ்வளோ அழகாக நடந்துக்கிட்டாங்க. நமக்கு அதுதான் முக்கியம். நம்ம ஏன்னா ஒரு விழாவுக்காக நம்ம போகிறோம், எல்லாருக்கும் நம்ம வந்து சந்தோஷமாக கொடுக்கணும்னு போகிறோம் அப்படின்னும் போது ஒரு கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சரி, அதுவும் முடிச்சாச்சு. ஸோ இந்த ஆண்டுக்கான பர்ச்சேஸை வந்து நான் முடிச்சுட்டேன். இன்னும் சில பர்ச்சேசஸ்லாம் பண்ணணும். லாஸ்ட் மினிட் பர்ச்சேஸ் தான் பண்ணுவேன்னு நான் நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட். ஏன்னா இந்த வருஷம் ரொம்பவே டயர்டாக இருக்குங்க. ஏன்னா நான் வேலையும் பார்த்துக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நவராத்திரி வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கான சக்தியை வந்து அம்பிகை தான் கொடுக்கணும். சரி, ஒரு சின்ன அப்டேட்டாக நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸோட இதை நான் பகிர்ந்துக்கிட்டா ஒரு ஊக்கமாகவும் எனக்கும் செல்ஃப் மோட்டிவேஷனாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு ஊக்கமாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவும் பண்ணுறேன். நாளையிலேருந்து, நாளைக்கு வந்து இன்று வந்து சனிக்கிழமை, நாளை வந்து ஞாயிற்றுக்கிழமை, நாளையிலேருந்து வேலைகள் தொடங்க ஆரம்பிச்சிடும். ஆல்ரெடி நீங்கள் பின்னாடி பார்ப்பீங்க, வேலையை வந்து ஆரம்பிச்சாச்சு. இந்த வருஷம் வந்து கான்செப்ட்லாம் வந்து பெருசாக கிடையாதுங்க. சம்பிரதாய கொலு தான் நம்ம வீட்டில் வந்து வைக்கிறோம். ஆனால் அதுலேயும் எல்லாருமே கான்செப்ட் கேட்பாங்க அப்படிங்கிறதுனால தேவியர் மூவர் அப்படிங்கிற தலைப்பில் இந்த நவராத்திரிக்கே உரிய நாயகிகளை மையப்படுத்தி தான் இந்த ஆண்டு கொலு வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம வைக்க போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமான செட்டப்ஸ் எல்லாம் பண்ண போகிறோம். அதெல்லாம் என்ன என்ன அப்படின்னு அந்தந்த அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாம் நாளையிலேருந்து நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நான் இதை ஷூட் பண்ணுறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதை நான் உங்களுக்காக நான் வந்து அப்லோடும் பண்ண போகிறேன். இதே மாதிரி ரெகுலராக நம்மளுடைய நவராத்திரி அப்டேட்ஸை then and தேர் நான் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு நவராத்திரி கொலுவை எங்களுடைய வீட்டுக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேரையும் நான் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். நான் மட்டும் இல்லை, என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய மனைவி, என்னுடைய பையன், எங்கள் மாமா, மாமி, பாட்டின்னு எல்லார் சார்பாகவும் உங்களை நாங்கள் வந்து வரவேற்கிறோம். என்னுடைய நம்பர் வந்துட்டு நான் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து பதிவிடுறேன். நீங்கள் வந்து என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. அரவிந்த் சிடிடி அப்படிங்கிறதா என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ். எனக்கு டைரக்ட் மெசேஜ் நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா என்னுடைய நம்பரோ அல்லது எங்களுடைய லொக்கேஷனையோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வாங்க. நான் அது ஒரு தனி இன்வைட்டாகவே போடுறேன் நான் உங்களுக்கு. சரிங்களா? தனி இன்வைட்டாகவே போகிறேன். வருக வருக என நான் வந்து உங்களை வந்து வரவேற்கிறேன். சரி, அடுத்தடுத்த அப்டேட்டில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.